அந்த நாலு ஃப்ரெண்ட்ஸும் ஒரே ஸ்கூல்ல டென்த் வரைக்கும் ஒன்னா படிக்கிறாங்க. அப்பாடா, இந்த எஸ்எஸ்எல்சி எக்ஸாம் இன்னையோட முடிஞ்சுதுடா. அப்புறம் நாளைக்கு எப்பவுமே போவோம்ல அந்த ஹோட்டலுக்கு வந்துருங்கடா,
ஓகேடா, நாளைக்கு பார்க்கலாம்டா, டாடா பாய் பாய் அப்படின்னு வீட்டுக்கு போறாங்க.
மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு பத்து முப்பது மணிக்கு நாலு பேரும் சைக்கிள்ல வந்து ஹோட்டல்ல உட்கார்ந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. டேய், ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு நமக்குலாம் ஐம்பது வயசாயிடும்ல, உனக்கு மீசெல்லாம் வளர்ந்தா எப்படி இருக்கும்? உனக்கு மட்டும் என்ன, உனக்கும் தான் முடியெல்லாம் நரைச்சிடும். ஏய் டேய் கார்த்திக், இப்பவே நீ ரோபோ மாதிரி நடக்கிற, அப்ப எப்படி நடப்பேன்னு பாத்துக்கோ. ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி கிண்டலும் கேலியுமா பண்ணிட்டு சிரிச்சுக்கிறாங்க. அந்த இடமே ஒரே கலகலப்பா நிறைஞ்சிருக்கு. டேய், இதே ஜூன் பத்தொன்பது முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நம்ம இதே ஹோட்டல்ல சந்திக்கிறோம். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் நல்லா கடினமா உழைக்கணும். ஆமா ஆமா, எந்த அளவுக்கு முன்னேறன்றத பார்க்க சுவாரஸ்யமா இருக்கும். இன்னொரு விஷயம், அன்னைக்கு ஹோட்டலுக்கு யார் லேட்டா வராங்களோ அவங்க தான் பில் பே பண்ணணும், ஓகேவா? ரவி, ராஜா, சேகர், கார்த்திக் நாலு பேரும் ஒரு மனதா முடிவெடுக்கிறாங்க. இதையெல்லாம் நின்று கேட்டுட்டு இருந்த அந்த வெயிட்டர் சுரேஷும், முப்பத்தி அஞ்சு வருஷம் இந்த ஹோட்டல்ல இருந்தா நிச்சயமா நானும் உங்களுக்காக காத்திருப்பேன்னு சொல்றாரு. இப்ப அந்த நாலு பேரும் தங்களுக்கான பில்லை பே பண்ணிட்டு வெயிட்டர் சுரேஷ்க்கும் டிப்ஸ் கொடுத்துட்டு சைக்கிள்ல சிட்டா பறந்துட்டு போறாங்க. இந்த காட்சி வெயிட்டர் சுரேஷுடைய கண்கள்ல ஒரு ஸ்டில் போட்டோ போல அப்படியே பதிஞ்சிருது. மேல் படிப்புக்காக நாலு பேரும் வெவ்வேறு இடத்துக்கு பிரிஞ்சிடுறாங்க. ரவியோட அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது. ராஜா தன் மேல் படிப்புக்காக அவங்க மாமா வீட்டுக்கு போறான். சேகரும் வெளியூருக்கு போக கார்த்திக் மட்டும் தன் சொந்த ஊர்ல நல்லா படிச்சுட்டு நல்ல வேலைக்கும் போக ஆரம்பிச்சிட்டான். முப்பத்தி அஞ்சு வருஷத்துல அந்த நகரத்துல எவ்வளவு மாற்றம், மக்கள் தொகை அதிகமாகுது, அந்த சாலை தெருக்கள் எல்லாம் பறந்து விரியுது, நிறைய மேம்பாலங்கள், பெரிய பெரிய கட்டடங்கள் அந்த நகரத்தோட தோற்றத்தையே மாத்திடுச்சு. ஒரு சாதாரண ஹோட்டலா இருந்தது இப்போ ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ரெஸ்டாரண்டா மாறிடுச்சு. அதோட வெயிட்டர் சுரேஷ் இப்போ அந்த ஹோட்டலுக்கு முதலாளி ஆயிட்டாரு. முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு பிளான் பண்ணபடி அந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி மதியம் ஹோட்டல்ல ஒரு பெரிய லக்ஸுரி கார்ல ரவி ரொம்ப பாஷா வந்து இறங்குறாரு. ஹோட்டல் வராண்டாவை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ ரவி ஒரு பெரிய பிசினஸ் மேன் ஆயிட்டாரு. இப்போ ஹோட்டல் ஓனர் சுரேஷை பார்த்ததும் தங்களுடைய புன்னகையை பரிமாறிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. ம் கார்த்திக் சார் உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே டேபிள் புக் பண்ணிட்டாருன்னு சுரேஷ் சொல்ல, ரவியும் ரொம்ப ஹாப்பியா சேர்ல உட்கார்ந்து, அப்பா நம்ம மூணு பேருக்கு முன்னாடியே வந்துட்டோம், ஸோ நான் பில் பண்ண தேவையில்லை, இல்லைன்னா என்னை கிண்டல் பண்ணியே சாவடிச்சிருவாங்க. அப்புறம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு ராஜாவும் அங்க வந்து சேர்றாரு. ராஜாவும் இப்போ பெரிய பில்டர் ஆயிட்டார் தெரியுமா?
அந்த ஐம்பது வயதுக்கான தோற்றத்தோட தங்களுடைய பழைய நினைவுகளை ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்க ஒரு அரை மணி நேரத்துல அந்த மூன்றாவது நண்பனான சேகரும் வந்துடுறாரு. சேகரும் பெரிய நகைக்கடை ஓனர் தான். டேய் சேகர், நம்ம சொன்ன மாதிரி நம்ம நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டோம் அப்படின்னு ரகு சொல்ல மூணு பேருடைய கண்களும் வாசலை நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கு. தன்னோட நாலாவது நண்பன் கார்த்திகை இன்னும் காணலையே. அப்போ வெயிட்டர் கிட்ட வந்து, கார்த்திக் சார் கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கு, மெனுல உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டே இருங்கன்னு சொல்றாரு. கொஞ்சம் பிஸி ஷெடியூலுன்றதுனால வர கொஞ்சம் லேட் ஆகுமா, சாப்பிட்டு பில்லு பே பண்றதுக்குள்ள அவர் வந்துருவாராம். பேசி பேசி பேசினதுல டைம் போனதே தெரியல. இப்போ மணி நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. கார்த்திக் வர மாதிரி தெரியல, வாடா கிளம்பலாம் அப்படின்னு கொஞ்சம் கோவத்தோட மூணு பேரும் புறப்பட தயாராகிறாங்க. ஒரு அழகான இளைஞன் கார்ல இருந்து இறங்கி வந்து நேரா இவங்களை நோக்கி நடந்து வரான். அந்த மூணு ஃப்ரெண்ட்ஸுடைய கண்கள்லயும் ஆச்சரியம் தாங்கல. ஏன்னா தன் நண்பன் கார்த்திகை கடைசியா எப்படி பார்த்தாங்களோ அப்படியே இருக்கிறான். அந்த இளைஞனும் கிட்ட வந்து, நான் தான் உங்க ஃப்ரெண்டோட மகன் கரண். அப்பா உங்களோட இந்த மீட்டிங்கை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இந்த வருஷத்துக்காக அவர் காத்துக்கிட்டே இருந்தார். ஆனா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் அப்பா உடம்பு சரியில்லாம இறந்து போனாருன்னு சொல்லி கண் கலங்கிட்டான். ஏன்னா நான் இந்த உலகத்துல இல்லைன்னு தெரிஞ்சா என் நண்பர்கள் சிரிக்க மாட்டாங்க, அவர் சார்பா உங்களை கட்டி தழுவ சொன்னாருன்னு சொல்ல அந்த மூணு பேரும் கரணை ஆற தழுவி கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. அந்த நாலு பேருடைய கண்களும் கண்ணீரால குளம் ஆயிடுச்சு. இந்த காட்சியை சுத்தி இருந்தவங்க எல்லாம் ஆச்சரியத்தோட ரொம்ப ஆவலோடும் பார்த்துட்டே இருக்காங்க. ஏன்னா கரண் இப்போ இந்த மாவட்டத்துக்கே கலெக்டர். அப்பா கார்த்திக் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. என்ன நல்லாவும் படிக்க வச்சாரு, நல்ல விஷயத்த நிறைய சொல்லி கொடுத்தாரு. நான் இப்போ இந்த மாவட்டத்துக்கு கலெக்டர். அப்புறம் இந்த விஷயம் எல்லாம் ஹோட்டல் ஓனர் சுரேஷுக்கும் ஆல்ரெடி தெரியும். அவரும் வந்த நண்பர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி அவங்கள கட்டி தழுவிக்கிட்டாரு. முப்பத்தி அஞ்சு வருஷம் இல்ல, முப்பத்தி அஞ்சு நாளுக்கு ஒரு முறை இந்த ஹோட்டல்ல நீங்க மீண்டும் மீண்டும் சந்திக்க வரணும். என் சைட்ல இருந்து ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு விருந்து ரெடி பண்ணிடுவேன். இப்படியா பேசிட்டு எல்லாரும் பிரியா விடை கொடுத்து கடந்து போறாங்க.
எப்பவும் உறவுகளையும் நண்பர்களையும் சந்திச்சுக்கிட்டே இருங்க. அதுக்காக வருஷ கணக்குல காத்திருக்காதீங்க. ஏன்னா யாருடைய முறை எப்ப வரும்னு யாருக்கு தெரியும்? நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கான முக்கியத்துவத்தை நம்ம உணர்வோம்.